ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க DHAKSHA Family.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க DHAKSHA FAMILY. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்க வந்து எங்க வீட்டை கொஞ்சம் அப்டேட் பண்ணிருக்கோம். வீட்டை இல்ல, வீட்டுக்கு வெளியே வெளியே வந்து கொஞ்சம் அப்டேட்லாம் பண்ணியிருக்கோம்.
வீட்டுக்கு வெளியில. ஆமா, எனக்கு அது ரொம்ப நாள் ஆசை. ம்
ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் சொல்லுவேன், ஏன் அத்தை அது போய் இங்க வச்சுட்டு இடைஞ்சலா இருக்கும் அத்தை அப்படிலாம் சொல்லுவேன். இல்ல இல்ல எனக்கு அது வேணும் அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமா,
என்ன அது ஏது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
அத்தைக்கு வெளியில வந்ததுமே பிபி ஏத்துற ஒரு ஆள் இருக்காங்க.
ஆமா, அந்த பாருங்க, அங்க படுத்து கிடக்கு பாருங்க. அது வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுது. எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. இந்த வழியில போறவங்க கூட என்ன பண்றாங்க தெரியுமா? எங்க நாயை பத்துங்க, நாயை பத்துங்க. நானா நாய் வளர்க்கிறேன், நாயை பத்துறதுக்கு இதே பஞ்சாயத்து.
எங்களுக்கு இந்த நாய் வளர்க்கறது, பூனை,
எனக்கு வந்து எங்க வீட்டுல எல்லாம் பஞ்சாயத்து இருக்காது, இந்த ஊரை சுத்தி இருக்கிறது தான் பஞ்சாயத்தே. அப்புறம் பார்த்தா இங்க பாருங்க, பொரிய தூக்கிட்டு வந்து எங்க இருந்து யார் வீட்டுல தூக்கிட்டு வந்து போடுச்சுன்னே தெரியல. இங்க போட்டு இந்த கவர்ல அது எங்க எங்க கண்டாலும் என் வீட்டுக்கு தான் வரும் கடைசியில. ஏன்னா என்னை பார்த்தா அந்த அதுக்கு கூட அப்ராணி மாதிரி தெரியும் போல.
அப்புறாணி மூன்று,
அதாச்சும் இங்கதான் கொண்டு வந்து போடுறது. அப்புறம் வந்து இந்த இதுல ஏறி படுத்துக்கிறது. இங்க வந்து நம்ம பாத்தீங்கன்னா முடியெல்லாம் உதிர்ந்துருது.
அது படுக்கிறது பிரச்சனை கிடையாது.
ம்
பாப்பா வந்ததுமே அது வந்து எப்படி சொல்றது, கடிக்கிற மாதிரியே வருது.
ம் ஆமா, பிள்ளைய வெளியே இறக்கி கூட விட முடியல. பாத்தீங்கன்னா வெளியே இறக்கி விட்டா பவுன்னுட்டு வருது. இதை வச்சு என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. அதுவாசி வெளியவே வந்து பிள்ளைய விட முடியல. சரி, நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க. அது ஊர் நாயம் உலக நாயம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சந்து பிள்ளையெல்லாம் நாங்க வந்துட்டு எப்படி தளம் போட்டிருக்கோன்னு பாருங்க.
வைக்க போறாங்க வார்த்தை.
பாத்தீங்கன்னா இதுல தகரத்தை தூக்கி வச்சிருக்கேன். இதுக்குள்ளேயே அது வாட்டுக்கு போயிடுச்சுன்னா அங்க பாத்தீங்கன்னா நம்மளோட டவரா, அப்புறம் குடம், ம்
இது ஏன் வெள்ளை கலர்ல கிடக்குன்னு கேட்காதீங்க. நேற்று வந்து எங்க மாமனார் எறும்பு கடிச்சு போச்சு.
எறும்பு கடிச்சு கடி கடின்னு கடிச்சு பிடிச்சு. அது வாசிதான் பாத்தீங்கன்னா.
எறும்பு அது என்ன பொடி அத்தை, அது போட்டு
ஆமா, எறும்பு பொடி, எறும்பு பொ பொடி போட்டு அப்புறமா அந்த இதெல்லாம் தூக்கி வச்சிருக்கேன். ஆஹ்
எங்க அத்தை சொன்னாங்களே ரொம்ப நாள் ஆசைன்னு, அதுக்காக தான் அந்த ப்ராடக்ட்ல தூக்கி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அதான் அங்க ஃபுல்லா வச்சிருக்கோம். அதெல்லாம் எப்படின்னா எறும்பு பாத்தீங்கன்னா நேற்று சரியான எறும்பு. அதான் எறும்பு பொடியை போட்டு இது பண்ணி வச்சிருக்கோம்.
என்ன எறும்பு? பறக்கும் எறும்பு.
பறக்கும் எறும்புல, கடிக்கும் எறும்பு.
ஏய், பறக்கிற எறும்பு அத்தை. எங்க மாமனார் சொன்னாரு, ஆஞ்சு புடிச்சுப்பா ரெண்டே ரெண்டு அப்பயே போட்டாரு.
ஆமா,
நான் சொன்னேன், எதுக்கு மாமா இங்க போடுறீங்க அப்படின்னதுக்கு எங்க மாமா தான் போட்டாரு. அதுல வந்து எறும்பு கூடு கட்டி
ம் கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் தஞ்சம் இதுதான், நம்ம இடம் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேட்பீங்களே. அதுக்காக தான் இது ஒரு சின்ன லைட்டு போடல.
லைட்டு போடல. இதுதான் இது வந்து தூரத்துல இருந்து பார்க்கப்போ ஒரு மாதிரி இருக்கும், கிட்ட வந்து நார். அது எப்படி இருக்கும், ஒரு நார் எடுத்து காமிங்க.
ஆ தெரியும் அவங்களுக்கு வாழைதார்.
எங்க அத்தை நிறைய டைம் கட்டும்போது பார்த்துட்டீங்களே.
ஆமா ஆமா ஆமா.
அது வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாசல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு.
இது தெரு வாசல் இல்லை, இதான் எங்க வாசல்.
ஆ வாசல் நம்ம தெரு, நம்ம வீட்டு முன்னாடி இருக்கு நம்ம வாசல். ம்
இங்க இருந்து இவ்வளவு தூரம் இருக்கு. இதவே பல வருஷ காலங்கள் கழித்து போட்டாங்க.
ஆமா,
எத்தனை வருஷமாத்த சொல்லி
இது சொல்லி ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேல இருக்கு ரோடு போட சொல்லி. அதுக்கப்புறம் இப்பதான் ரோடே போட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பல நாள் கனவு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதோ பாருங்க அந்த துவைக்கிறது
அங்க பக்கத்துல இல்லைங்க.
இது வாட்டுக்கு பப்புன்னு வந்துருப்பு.
இதானே எந்திரிச்சே போகுது.
ம் பாத்தீங்களா? இதுதான் ஆன் பண்ணிட்டியா? இதுதான் வந்து நம்மளோட பல நாள் கனவு நிறைவேறியது. நிறைய நாள் நான் வந்து சொல்லிட்டு இருப்பேன், நமக்கு துவைக்கிறதுக்கு வெளியில ஒரு கல், பாத்ரூம்குள்ளே துவைக்கிற மாதிரி இருக்கு, வெளியில ஒரு கல் போடணும் கல் போடணும்னு சொல்லி அது வந்து கல்லை போட்டாச்சு.
துவைக்கிற கல்
இப்ப வந்து தக்ஷா அதுல ஏறி நிப்பாங்க.
வந்தா நாய சூப்போ.
அங்க பாருங்க, ஏ போ அப்படின்னு சொல்லுது. ஆஹ் அது வாசியே தான் இது மெயினா போட்டது. நம்ம வந்து துவைச்சுக்கலாம், நின்ன மணி துவைச்சுக்கலாம் உம் தான் இதை போட்டது. மொதல் வந்து மண்ணு தரமா இருந்துச்சு, போட்டால் செட் ஆகாது. இப்போதான் ரோடு போட்டாங்களே, அது வாசியே நான் வந்து இதை போட்டிருக்கேன்.
இப்ப அதுவும் அன்னைக்கு நாங்க போட்ட அன்னைக்கு மழை வந்து அங்க பாருங்க பேந்துருச்சா ஃபுல்லா.
வந்துட்டு நம் ஆமா பாத்தீங்களா, ஏன்னா எங்களுக்கு வந்து சூனியம் அது சொல்ல சொந்த காசுல சூனியம் வைக்கிறது அங்கதான் மழை வந்துகிட்டு இருக்கு. அதை போட்டோம்னா அப்படிதான் நாங்க
அது தண்ணி பட்டு பட்டு அப்படியே ஓட்டையாயிடுச்சு.
பட்டு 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 தண்ணி ஓட்டையாவே ஆயிருச்சு.
தண்ணி ஓட்டையாகல, அந்த இடம் ஓட்டையா.
தண்ணி ஓட்டையாகல, அந்த இடம் ஓட்டையாயிருச்சு, சிமெண்ட் எல்லாம் போயிருச்சு. மறுபடியும் அதுக்கு ஒரு வேலை பார்க்கணும். நம்மளுக்கு ஒரு வேலைக்கு ஏழு வேலைதான் வரும். ஏன்னா நம்மளோட
நம்மளோட ராசி முகரக்கட்டை அப்படி அந்த மாதிரி.
ராசி அப்படி, நம்ம இந்த முகரக்கட்டை அப்படி. சரி சரி நம்ம உள்ள போலாமா தக்ஷா? ம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆமா இந்த ஓ அந்த கோழி மேய்துல அதுக்கு ரொம்ப பிடிக்கல போல, அதான் ஓ அவுன்னுகிட்டு இருக்குது.
இது தூங்கி எந்திரிச்சு
ஆமா ஆமா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு இது அங்க தொட்டி கட்டும் போதே இந்த செங்கல்லாம் மிச்சம் இருந்துச்சு, அது அப்படியே இருக்கு.
மீதி கல்லு செங்கல்லாம் இதே இருக்கு.
இந்த மண்ணு வந்து ஒருத்தவங்ககிட்ட ஒரு பத்து சட்டி மண்ணு வாங்கியிருந்தா அதை மறுபடியும் கொடுக்கணும்.
அதை கொடுக்கணும்.
இந்த நாரை கட்டி வச்சுட்டு இன்னைக்கு போய் அள்ளி கொடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா மழை பெஞ்சா கொஞ்சம் அரிச்சிட்டே போகுது, அப்புறம் அந்த மண்ணும் காலியாகி போயிரும்ல, அதுக்காக அதையும் அள்ளி கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துடணும். அவங்க அந்த அந்த சைடு இருக்காங்க. நம்ம ஒரு பொருள் வாங்கினா ஒருத்தவங்களுக்கு கொடுத்துடணும்ல.
அவங்க அவசரத்துக்கு கொடுத்தாங்க, நம்ம வந்து கொடுத்தோம்.
ஆமா நம்மளும் கொடுத்துடணும்ல, அவசரப்படுறாங்களோ அவசரம் இல்லையோ நம்மளும் கொடுத்துடணும். அது வாசி அதையும் கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம விசு பிரியா கோழி வந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு ஆஸ்பத்திரி போயிடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி காணா போயிடும். இந்த ஏரியாவே அப்படித்தான், ஒரு பொருள் போட்டோம்னா காணா போயிடும். அது வாசி இதெல்லாம் அள்ளி கொண்டு போய் அங்கே இருக்கிற இடத்துல சேர்த்துறணும். அதான் மெயினான வேலை.
சரி வாங்க,
இப்போ வந்து நம்ம இதெல்லாம் இப்போ வீட்டில் வந்து காலையிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு விட்டு இப்போ வந்து போர்வை மட்டும் வாஷிங் மிஷினில் ஓடிட்டு இருக்கு. அதை மட்டும் எடுத்து காய போட்டு இன்னும் எனக்கு நிறையா வேலை இருக்குது, நாரெல்லாம் கட்டணும். அந்த வேலையை பார்க்கவே கரெக்டாக ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும். இப்போ ஒம்போது ஒம்போதே கால் ஆகுதா, ஒம்போதரை ஆகுது.
இன்னைக்கு பரவாயில்ல, சீக்கிரமா வேலை முடிச்சு, இல்லைன்னா பத்து மணிக்கு முடியும்.
ஆ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மணி மூணு மணி ஆகி போயிடும். நான் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் இடையில சாப்பாடு வச்சுன்னா சாப்பிட்டு வேலையை முடிக்கணும்.
அப்புறம் அதே மாதிரி நாளைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பார்க்கலாம். நீங்களும் இப்படி ஆசைப்பட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க உங்க வீட்டு வீட்டுக்கோ இல்லை உங்களுக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா அப்படி கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க அத்தையோட ஆசை இது எவ்வளோ நாள். எங்க வீட்டுல எல்லாருமே வேணாம் வேணாம்னு தான் சொல்லுவோம்.
நான் போட்டேன் அப்படின்னு போட்டேன். இது
ஏன்னா அவங்க வேலை அவங்களுக்கு தான் தெரியும் ஆசை.
என்னோட ஆசை. ஆமா.
ஓகே, நீங்களும் சொல்லுங்க கமெண்ட்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஆசை
ம் ம் உங்க வீட்டில் நீங்க என்ன பண்ணீங்க, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அது சொல்லிட்டோம்.
சொல்லு. பாய் சொல்லு.
பாய்.